Vidyasree Subramaniam, thought for the day. நம்ம வாழ்க்கையில் நிறையா விதமான மக்கள் இருக்காங்க. அதில் முக்கியமாக 3 விதமான மக்கள் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப பிஸியாகவே இருப்பார். ரொம்ப பிஸி அப்படின்னா எங்கே வந்தாலும் அவர் லேட்டாக தான் வருவார், அவர் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவார், மற்றவங்களோட டைமை கன்சிடரே பண்ண மாட்டார், தான் உண்டு தன்னோட உலகம் உண்டுன்னு சொல்லிட்டு அதில் தான் இருப்பார். இவர்னால மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே இடைஞ்சலாகவே இருக்கும். அவரும் நிம்மதியாக இருக்க மாட்டார், மற்றவங்களும் நிம்மதியாக இருக்க விட மாட்டார். ஏன் லேட் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு என்ன தெரியும், என் வேலை தான் எனக்கு ரொம்ப முக்கியம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சீக்கிரம் வரேன், நான் எவ்வளோ சார்ட் அவுட் பண்ணிட்டு வரேன், உங்களுக்கு புரியாதா, என்னோடய வேலையே உங்களுக்கு புரியவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து மற்றவங்களோட டைமை வேல்யூவே பண்ண மாட்டாங்க. ரெண்டாவதாக ஒரு ஆள் இருக்கார். அவருக்கு எல்லாத்துக்குமே டைம் இருக்கும், ஆனால் தனக்கு மட்டுமே டைம் இருக்கும். தான் வேலையை பர்ஃபெக்டாக பண்ணுவார், தனக்கு பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணுவார், எங்கேயுமே லேட்டாக போக மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவர் பண்ணுற வேலைக்குனால மற்றவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது. அவர் பண்ணுற வேலை எல்லாமே அவரை நோக்கி, அவருக்கு தனக்கு வேணும், தான் குடும்பத்துக்கு என்ன வேணும் அது மட்டுமே செய்வார். ஸோ இது ஒரு ரகமான மக்கள். இந்த மூணாவது ரகமாக ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டைம் இருக்கும், தன்னோட வேலையை நல்லா பண்ணுவார், மற்றவங்களுக்கும் நல்லா பண்ணி கொடுப்பாரு, மற்றவங்களோட டைமையும் வேல்யூ பண்ணுவார். ஆனால் இவர் வந்து ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன இருக்குது அப்படின்னா, அவர் இல்லாமல் பல வேலைகளை பண்ணுறதுக்கும் அவர் டைம் கொடுப்பார். அப்போது அவர் இந்த மூணாவதாக இருக்கிறது தான் அவர் வந்து ஒரு லீடராக இருக்க முடியும். ஒரு சொசைட்டியில் Leaders அப்படிங்கிறது பலவிதமான ரோல் வந்து பல இடத்துல எடுப்பாங்க. லீடர் அப்படின்னு சொன்னால் நாட்டுக்கு மட்டும் லீடராக இல்லை, ஒருத்தர் வீட்டுக்கு லீடராக இருப்பாங்க, ஒருத்தவங்க ஆஃபீஸ்க்கு லீடராக இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து வேலையில் லீடராக இருப்பாங்க, பல விஷயத்துக்கு லீடராக இருப்பாங்க. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மூணாவது குணம் இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் டைம் இருக்கும், மற்றவங்களுக்கும் டைம் இருக்கும், அவங்களோட டைமே வேல்யூ பண்ணுவாங்க, மூணாவது மற்றவங்களுக்கும் வேல்யூ பண்ணுவாங்க. இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மொத ஆள் இருக்காங்க இல்லையா, இந்த மொத ஆள் வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். அவங்களுக்கு வந்து மற்றவங்களை புரியவும் புரியாது, அவங்களும் மற்றவங்கள புரிஞ்சுக்க மாட்டாங்க, மற்றவங்களும் அவங்கள புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்கள டீல் பண்ணுறது டெய்லி போராட வேண்டியதாக இருக்கும். இந்த ரெண்டாவது ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் எதை வேணாலும் பண்ணுவாங்க, பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, கரெக்டாக பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் தங்களுக்கு மட்டுமே பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. மூணாவது ஆள் இருக்க ஆள் மட்டும்தான் எல்லாருக்குமே பிரயோஜனமாக இருப்பார், தனக்கும் நல்லதாக இருப்பார். இங்கே வந்து குழந்தைங்களை வளர்த்தும் போது ஆர் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு எது சொல்லி கொடுத்தாலும் இந்த மூணாவதாக இருக்கிற மாதிரி சொல்லி கொடுங்க. அவங்களோட டைம் மற்றவங்களையும் வேல்யூ பண்ணும், இவங்களோட டைம் மற்றவங்களையும் வேல்யூ பண்ணுற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக குழந்தைங்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிக் கொடுங்க. இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம வந்து கேட்குற மாதிரி பெருசாகி கிளாஸ் அட்டன் பண்ணி மற்றவங்க சொல்லி புரிஞ்சு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நினச்சி பண்ணால் அது சரியாக வராது. நினைக்காமையே அந்த டைம் கான்ஷியஸாக இருக்கிறவங்க மட்டும்தான் மற்றவங்களோட டைமையும் வேல்யூ பண்ணுவாங்க. இவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் புரியும். ஓகேயா?